Hi friends, welcome to Riya's Hub. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கருவாடு தொக்கு. கருவாடு தொக்குக்கு தேவையான பொருள், நான் வந்து நெத்திலி கருவாடு சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கினேன். வெங்காயம், தக்காளி, நாலு பல் பூண்டு இடித்து வச்சுக்கினேன், கருவேப்பிலை. ஒரு சூடான கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம கருவாடை வறுத்து வைக்கணும். அதுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா காய்ந்த அப்புறம் நம்ம கருவாடு வாஷ் பண்ணி வச்சுக்கோம் பாருங்கள், அதை இதில் போட்டுருங்க. இதை வந்து நல்லா இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்மளுக்கு மொறு மொறுன்னு இருக்கணும். அதனால் அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த அளவு கிறிஸ்பியாக வந்தால் போதும். இது எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அதே எண்ணெயில் கொஞ்சோண்டு கடுகு கடுகு போட்டுங்க. கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சப்புறம் கறிவேப்பிலை, நசுக்கி வச்ச பூண்டு, ஆனியன், இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து இதை வதக்கணும். இந்த அளவு வெங்காயம் வதக்கினப்போ தக்காளி கட் பண்ணி வச்ச தக்காளி நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இந்த தக்காளி வதக்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு, நிறைய உப்பு போட்டுறாதீங்க. ஆல்ரெடி கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டு தக்காளி நல்லா வதக்குங்க. தக்காளி இந்த அளவு நல்லா வதங்கினப்போ இதுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற வீட்டு மிளகா தூள் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வாட்ரு வந்து நம்ம அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வாட்ரு அதிகமாக யூஸ் பண்ணால் அந்த கருவாடோட கிறிஸ்பினஸ் போயிடும். சும்மா லைட்டாக கொஞ்சமாக அடி பிடிக்காதுங்க, கொஞ்சமாக ஊற்றினா போதும். மற்றபடி நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்கன்னா அந்த கருவாடோட கிறிஸ்பினஸ் உங்களுக்கு கிடைக்காது. இந்த டைமில் வந்து நீங்கள் கருவாடு வறுத்து வச்ச கருவாடு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கருவாடு போட்ட அப்புறம் ஸ்லோவில் வச்சு குக் பண்ணால் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்ச உடனே நீங்கள் கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான கருவாடு தொக்கு ரெடி. இதை சுடு சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடே பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிட்டு நெக்ஸ்ட் டைம் கருவாடு கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.